ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், mathsல ஒரு கேள்வி ஈஸியா பார்ப்போமா? நீங்க ரயில்வேஸ் போனாலும் சரி, எஸ்எஸ்சில போனாலும் சரி, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இந்த மாதிரி ஃபிராக்ஷன்ல கொஸ்டின் கேட்பாங்க, பின்னங்கள்ல கேட்பாங்க. ஓகேவா? What is the H C F of four by five comma three by ten and seven by fifteen? அப்ப இந்த மூணு பின்னங்களுக்கு ஹெச்சிஎஃப் சொல்லணும். மதிப்புகளுக்கு நம்ம ஹெச்சிஎஃப் சொல்லிடுவோம். அப்ப பின்னங்களுக்கு ஹெச்சிஎஃப் எப்படிங்க சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்னங்கள்ல கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்களா, அப்ப உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தொகுதியில இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கெல்லாம் ஹெச்சிஎஃப். அப்ப H C F of four comma three comma seven என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஃபோர் த்ரீ செவன். எல்லாமே வேற வேற நம்பர், இதுக்கு எதுவுமே பொதுவான வாய்ப்பாடு இல்ல. அப்ப கண்டிப்பா ஹெச்சிஎஃப் பாத்தீங்கன்னா ஒன்னு. அப்ப தொகுதியில இருக்கக்கூடிய நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப பகுதியில இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்டிருக்கிறது ஹெச்சிஎஃப். அப்ப பகுதியில இருக்கக்கூடிய நம்பர்ஸ் நான் மாத்தி எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? Five comma ten comma fifteen. அப்ப எல்சிஎம் என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி. அப்போ இந்த மூணு பின்னங்களோட ஹெச்சிஎஃப் பாத்தீங்க அப்படின்னா ஒன் பை தேர்ட்டி. அப்ப பின்னங்கள்ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கேட்டா கூட தொகுதியில என்ன கேட்டிருக்காங்களோ அது பகுதிக்கு மாத்தி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. இது எஸ்எஸ்சி ஜிடியோட கேள்வி. இந்த ரெண்டு பின்னங்களுக்கு ஹெச்சிஎஃப் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. Thank you.